இந்த வீடியோ கடைசி வரை பாருங்க. இங்க ஒரு பொண்ணு வேற ஒருத்தன் கூட நெருக்கமா இருக்கிறத அவரோட ஹஸ்பண்ட் கை குழந்தையை வைத்துக் கொண்டு பார்த்து விடுகிறார். உடனே அந்த பொண்ண தள்ளி விட்டுட்டு நெருக்கமா இருந்தவன் தப்பிக்க பாக்குறான். உடனே இந்த ஆளு அவரோட குழந்தைய சோபால படுக்க வச்சுட்டு தப்பிக்க போனவன புடிச்சு வேகமா அடிக்கிறா. அத பார்த்த இந்த லேடி அடிக்காதீங்கன்னு சொல்லிட்டு வந்து தடுக்கிறா. அவரு இந்த லேடி கீழே தள்ளி விட்டுட்டு இன்னும் வேகமா அவனை போட்டு அடிக்கிறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு அந்த குழந்தை வேகமா அழுகுது. கீழே விழுந்த இந்த லேடி எழுந்து சோபால இருக்க குழந்தைய தூக்குறா. உடனே இந்த ஆளு குழந்தைய அவகிட்ட இருந்து வாங்கிறார். அந்த சமயத்துல நெருக்கமா இருந்தவன் தப்பித்து ஓடி விடுகிறான். இந்த லேடியும் நான் தெரியாம பண்ணிட்டேன், இனிமே இந்த மாதிரி பண்ண மாட்டேன்னு சொல்லி ஹஸ்பண்ட் கிட்ட அழுகுறான். அதுக்கு இந்த ஆளு நேத்து ஏன் லேட்டா வந்தேன்னு கேட்டதுக்கு எனக்கு நிறைய வேலை இருக்கு, உன்ன மாதிரி நான் உன்னை வீட்ல வெட்டியா இல்லைன்னு திமிரா பேசுனல்ல, இப்பதானே தெரியுது உன்னோட வேலை என்ன, நீ ஏன் லேட்டா வந்தன்னு, உனக்கெல்லாம் எப்படி எனக்கு துரோகம் பண்ணணும்னு மனசு வந்தது, நம்மளோட குழந்தையாவது நினைச்சு பாத்திருக்கலாம்ல, இனிமே உனக்கும் இந்த குழந்தைக்கு எந்த ஒரு சம்பந்தமும் இல்ல, என்னோட குழந்தைய நானே வளர்த்துக்கிறேன், நீ இந்த வீட்டை விட்டு வெளிய போ அப்படின்னு சொல்றான். இந்த லேடியும் வீட்டை விட்டு வெளியே போயிட்டா. இவர் செஞ்சது சரி என்ன நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல உங்களோட கருத்து சொல்லுங்க.